என்ன கேட்டுகிட்டே இருப்பாங்க. என்னால் ரிப்ளைவே கொடுக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்மியாயிடுச்சு. அப்பயுமே என்னோடய மனசை நான் தளர விட மாட்டேன். எதனாலனா போலி வேஷம் போட்டு நிறைய பேர் எது வேணாலும் பண்ணிக்கலாம், ஆனால் அது நிலைக்காது. உண்மையாக நடத்துறது கண்டிப்பாக நிலைக்கும். அதே போல் தன் பெருமை பேசக்கூடாது, தன்னை பற்றி பெருமையாக பேசிக்கக்கூடாது, அதுவும் நிலைக்கவே நிலைக்காது. நான் எப்பயுமே என்னை பற்றி தாழ்த்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் பேசிப்பேன், அதுதான் நிலைக்கும், அதுதான் உண்மை. இது என்ன, இது எது ஏதோ பாட்டில் கிட்டெல்லாம் அனுப்புது மாமா. முத்து ஐஷு ஹாய்ப்பா ஹாய். நீ சொல்கிறது நிச்சயமாக உண்மைதான் அம்மா. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள். நம்ம எது எதோ அதான் சொல்கிற பார்த்தீங்களா, ஒவ்வொரு விவசாய வீடியோ இப்போல்லாம் வர வர பார்த்தீங்களா, எனக்கு அதை பார்த்தாலே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விவசாயங்க யாருக்கிட்டையும் கெஞ்சக்கூடாது. நானே பண்ணியிருக்கேன் அந்த Shorts எடுத்து, சரி ட்ரெண்டிங் ஆகுதே அப்படின்னு ஒரு ஆசையில் எடுத்து நான் பண்ணிட்டேன். எல்லாருமே அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா வீடியோ தள்ளிடாதீங்களா, லைக் போடுங்களா அந்த மாதிரி கேட்குறாங்க. அவங்க அவங்கள வந்து மதிக்கக்கூடிய ஒரு தொழில் செய்கிறாங்க, புரியுதுங்களா? எப்படியாப்பட்ட பணம் காசு தொழிலுக்கும் விவசாயத்துக்கு ஈடாகாதுன்ற மாதிரி தான். ஏன்னா நமக்கு சாப்பாடுலேருந்து எல்லாமே வந்து விவசாயிங்க தான். ஒரு 4 நாள் விவசாயி எல்லாரும் தூங்கிட்டாங்க, எந்த வேலையும் செய்யலைன்னா எல்லாராலையும் அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாத்துக்கும் என்னதான் வந்து எல்லாம் விளைய வச்சு மிஷின்க இருந்து மிஷின் மூலிமா செஞ்சாலும் விவசாயம் இருந்தால் தான் சாப்பிட முடியுன்ற மாதிரி. விவசாய வீடியோவில் நிறைய பேர், ஆனால் சில பேர் அப்படி போடுறதில்ல. விவசாயிங்க வந்து எதுக்காகவும் யாருக்கிட்டையும் கெஞ்சக்கூடாது, அது மட்டும் நான் நினச்சிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ரோட் சைடெலாம் காய் போட்டு விற்கும்போது அதை அப்படி அப்படியே வாங்கவே மாட்டாங்க, அப்படியே பேரம் பேசுவாங்க போயிட்டு, என்ன பாட்டி இதை போய் நீ 10 ரூபாய்க்கு விற்கிற 20 ரூபாய்க்கு விற்கிற அப்படின்னு சொல்லி பேரம் பேசுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்களோட உழைப்பு எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அதையும் யோசித்து பார்க்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேனே, புரியுதுங்களா? யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாரையும் அலட்சியப்படுத்தக்கூடாது. அதுக்கு பின்னாடி இருக்க உழைப்பு எல்லாத்தையும் யோசித்து பார்க்கணும், மதிக்கணும் அப்படின்றது தான் என்றைக்குமே. அதுதான் வந்து நல்லதும் கூட. அப்பா பாரு, முருகேசன் முருகேசன் ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. சுரேஷ் ஹாய்டா, ஹாய்ப்பா, ஹாய் ஹாய் ஹாய். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிக் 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 ஹாய். இன்னும் ரீகனெக்ட் பட்டு விட்டேன். ஜோ, நான் டவர் இருக்கிற இடமா போய் நிற்கிறேன், வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஹாய் ஜான், இப்போதான் லைவ் வருது உங்களுக்கு. நம்மளோட எல்லா ஆடியன்ஸும் எங்கே போனாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதான் என் லிங்க் மாதிரியே எடுத்து நம்ம வீடியோ தள்ளினாலே வேற ஒருத்தவங்க வீடியோ வருது. அது காரணம் என்னோட லிங்க் யூஸ் பண்ணுறதால தான். முள்ளு போட்டு வச்சுக்கிறேன், இங்கேயும் டவர் வரல. எஸ், இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடு காட்டுற வீடு வந்து இதுதான், ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வீடு. வீடை ஒட்டி பக்கத்துலேயே வந்து வேர்க்கடலை செடி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம இப்படியே போனோம்னா இங்கே ஃபுல் இயற்கையாக இருக்கும். இருங்க, நல்ல நல்ல ஒரு பிளேஸ்க்கு போவோம், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க எல்லாரும்.
ஃப்ரெண்ட்ஸ், சாணியை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கட்டுமா? கிராமத்து பொண்ணு தானே நான், அதனால் தெரியும். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. ஒரு அண்ணா சாணி வச்சு டாஸ்க்கெலாம் போட்டு வாமிட்லாம் எடுத்தார். நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். அந்த மாதிரி வாமிட் எடுக்கக்கூடிய விஷயமே கிடையாது சாணி. ஆனால் இந்த லைவ் வந்து டாபிக் வேறு போட்டுட்டு இதை பற்றி பேசலாமான்னு தெரியல. சாணியிலேருந்து தான் விபூதி தயாரிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. எங்கள் பாட்டி வந்து சாணியிலேருந்து விபூதி தயாரிப்பாங்க. அதை நான் ஊருக்கு போகணுன்னா கண்டிப்பாக வந்து அது எப்படி தயாரிக்கிறதுன்னு நான் போடுறேன். உருண்டை உருண்டையாக மொத்த சாணியும் எடுத்து காய வச்சிருவாங்க. பாய் சிவா. ஹாய்ப்பா ஜான், how are you? நான் நல்லா இருக்கேன் பண்ணி, நல்லா இருக்கியா? உன்னோடைய நேட்டிவ் எது? இந்த இடத்துல நல்லா டவர் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சீ சாமி.
டேய், இது ஆனால் ஸ்டாண்டு நிற்க வைக்க முடியல, டவரே இருக்க மாட்டேது சுத்தமாக.
ஏய் குருவிப்பா, அந்த குருவி செம்ம.
இது எந்த ஊர்? இது வந்து சென்னை சைடுப்பா, சென்னை சைடு.
போஷி போஷி.
ஹாய் அக்கா, ஓகே சொல்லுங்க. ஆமாம், மாடு போடும் சாணி. மாடு போடுற சாணி தான்ப்பா இது.
அழகா இருக்கு குட்டியா குருவி.
ஆட்டு சாணியில் தயாரிக்க மாட்டாங்க விபூதி. அதுக்கப்புறம் அதில் கலர்ஸ் கலந்து தான். நான் வச்சிருக்கிறது வந்து க்ரீன் கலர் விபூதி, பச்சையம்மன் கோவிலில் கொடுப்பாங்கல்ல அந்த விபூதி இது.
மாங்காய் மரத்தா.
அதை வந்து உருண்டை உருண்டையாக எடுத்து ஃபுல் சாணியை வாரி நல்லா உருண்டை பண்ணிடுவாங்க.
இங்க பாரு, இங்க போதான் அந்த செடி, அந்த மரம் இங்க போதான் மேல.
உருண்டை பண்ணி வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல வெயிலில் ஒரு 4-5 நாள் காய வச்சிங்கன்னா அது கையில் எடுத்தாலே இப்படி நசுக்குனா உள்ளே வந்து காஞ்சி போயிருக்கணும்.
அங்க பாரு.
அந்த அளவுக்கு உருண்டை உருட்டிப்பாங்க. உருட்டிட்டு அதுக்கப்புறம் பெரிய தொட்டி இருக்கும் பார்த்திங்களா, இந்த தண்ணி தொட்டி, அந்த மாதிரி தொட்டி வந்து மாடுக்கும் வந்து தீவனம்லாம் போடுவாங்க, தீவனம்லாம் காசுவாங்க.
அதான் அது மாங்காய். தூ
அந்த தீவனத்தில் வந்து தீவனம் கலப்பாங்களே அந்த மாதிரி தொட்டியில் தான் விபூதி வந்து தயாரிப்பாங்க.
பறந்துச்சு, ஏதோ பறந்துடுச்சு, ஏதோ ஓடிடுச்சு.
ஒரு பக்கம் தண்ணி வெளியே போகாத மாதிரி இருக்கும் சுற்றி கட்டி.
எங்க பறந்துடுச்சு?
அடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தவிடு சொல்லுவாங்க.
அதோ இதுக்கு அதான்.
தவிடு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
ஃபஸ்ட்டு அந்த தவிடு கொட்டிடுவாங்க. அப்புறம் காய வச்சு அந்த உருண்டை சாணி.
ஐயோ அது.